ஒரு காலம் வந்திருக்கிறது, ஒரு காலம் வரப்போகிறது, அது வந்திருக்கிறது. அது என்ன காலமா? இருபத்தி ஒன்னாம் வசனம் பாருங்க. நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. காலம் வருகிறது என்று சொல்லுகிறார். அடுத்தது இருபத்தி மூன்றாம் வசனத்துல, உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். அது எப்பொழுது வந்திருக்கிறது? இயேசு சொல்றாரு, இப்பவே வந்திருக்கு. இப்போ ஒரு காலம் வந்திருக்குது. பிதாவை நீங்க எங்கும் தொழுது கொள்ளலாம். எப்படி தொழுது கொள்ளலாம்னா, ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வந்திருக்கிறது. ஏனென்றால் அவர் ஆவியாய் இருக்கிறார். வண்டர்ஃபுல். கவனிங்க, நிறைய நேரங்கள்ல கிறிஸ்துவை ஆராதிக்கிற நாம் பல விஷயங்களை எதுக்குள்ள கொண்டு வந்துட்டோம்னா, ஒரு ட்ரெடிஷனுக்குள்ள, ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்குள்ள கொண்டு வந்து, இப்படி செஞ்சா கர்த்தர் இதை செய்வார் பிரதர், இப்படி இருந்தா கர்த்தர் உங்களுக்கு செய்வார் பிரதர், நிறைய என்ன பண்ணிட்டோம்னா ட்ரெடிஷனுக்குள்ள கொண்டு வந்துட்டோம். இந்த ட்ரெடிஷன்லாம் எங்கிருந்து வந்துச்சு? இந்த ட்ரெடிஷன் எங்க உடையணும்? இன்னைக்கு நம்ம மனசுல இருந்தா மனசுல உடையணும். உங்களுக்கும் தேவனுக்குமான உறவு எப்படி இருக்கணும்னு நான் சொல்றேன். கர்த்தர் மனுஷனை படைக்கும் போது மதத்திற்காக படைக்கவில்லை, உறவுக்காக படைத்தார். Okay, God created man for relationship, not for religion. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல அவர் தேவன், நாம் அவருடைய ஜனங்கள், அவர் மேய்ப்பன், நாம் அவருடைய ஆடுகள்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஒரு கிளாஸ்ல வைக்கிறோம், நம்ம ஒரு கிளாஸ்ல உட்காந்துக்கிட்டு அவர் சொல்றதை நம்ம செஞ்சுட்டு போலான்றோம். ஆனா அவர் எப்படி வச்சிருக்கிறார்னா குடும்பமா படைச்சிருக்கிறார். உறவை தான் தேவன் விரும்புகிறாரே ஒழிய அவர் ஆராதனையை விட உறவை விரும்புகிற தேவன். Okay, God respects love more than rituals. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல உறவில்லாமல் தேவனுக்கு என்ன பண்ண ஆரம்பிச்சோம்னா, ஆண்டவருக்கு சில ஆராதனைன்ற பேர்ல சிலதெல்லாம் நான் இதை செஞ்சு ஆண்டவரை திருப்திப்படுத்துறேன், அதை செஞ்சு ஆண்டவரை திருப்தி, இதை பார்க்கிலும் கர்த்தர் எதை விரும்புகிறார் என்றால் உங்களோடு தனிப்பட்ட பர்சனல் ரிலேஷன்ஷிப்பை கர்த்தர் விரும்புகிறார். ஆதாமோடும் ஏவாளோடும் உலாவுகிற தேவனை வேதத்தில் பார்க்கிறோம். அவர் உலாவுகிறார், உறவு கொண்டிருக்கிறார். இந்த உறவு எங்க இடிக்குது, இந்த உறவு எங்க மாறுச்சு அப்படின்னா, என்றைக்கு நியாயப்பிரமாணம் வந்ததோ அன்றைக்கு உறவு பாதிக்கப்பட்டது. நியாயப்பிரமாணம் வர்றப்ப என்ன ஆச்சுன்னா, ஒரு ஸ்டாண்டர்ட் சொல்லிட்டாங்க, இப்படி இப்படிலாம் இருக்கணும், ஓய்வு நாளை இப்படிதான் என்ன பண்ணணும், ஆசரிக்கணும்னு சொல்லி ஓய்வு நாள்ல இருந்து பலி செலுத்துறதுல இருந்து அத்தனைக்கும் கோட்பாடுகளை போட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை போட்டு, இப்படி இருந்தா அவன் கரெக்ட், இல்லைன்னா அவன் தப்பு, அவனை அட்டி கல்ல எறிஞ்சு அவனை என்ன பண்ணிடு, கொன்று. இதுக்கு எகேன்ஸ்டா இதை ஒருத்தன் மீறானா அவன் உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்து ஜனங்களை ஒரு மதத்துக்குள்ள வந்த இடம் எதுனா நியாயப்பிரமாணம்.
லா வந்தப்பதான் மனுஷன் அவனா இருக்க முடியல, அவனை ஒரு சட்டம் இயக்குகிறது. அந்த சட்டம் இயக்குனதுல இருந்து இவன் என்ன பண்ணிட்டானா, தேவனுக்கு செய்ய வேண்டியதை நான் செஞ்சிடறேன், அவ்வளவுதான். நான் தப்பு பண்ணேன், பலி செலுத்தணுமா, நான் ஒரு ஆட்டை கொண்டு வரேன். பலி செலுத்தணுமா, என்னால் ஆடு வாங்கிட்டு வர முடியாது, நான் ஒரு புறா கொண்டு வரேன். என்னென்ன செய்யணும், ஓய்வு நாள்ல என்ன சமைக்கக்கூடாதா, சரி நான் சமைக்கல, ஓகே. இந்த இந்த புறஜாதி அவன் மேல என் ட்ரெஸ் உரசிச்சுன்னா நான் குளிக்கணுமா, சரி நான் குளிச்சிடுறேன். கை கழுவிட்டு சாப்பிடணுமா, ஓகே கை கழுவிட்டு சாப்பிடணும். என்னென்ன சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் நாங்க செய்யறேன்னு ஒரு சட்ட திட்டத்துக்கு கீழே வந்து தேவன் யாரா மாறிட்டா மாறிட்டாருன்னா ஒரு மாஸ்டரா மாறிட்டாரு. இவன் யாரா மாறிட்டாருன்னா ஒரு ஸ்லேவ் மாதிரி, ஒரு ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் நடத்துவதை போல நீங்க என்ன கேட்கிறீங்களோ அதை நான் செஞ்சுட்டு போறேன்னு இந்த ஒரு வாழ்க்கை முறைக்குள்ளே வந்து முழு உலகமும் கஷ்டப்படுகிறது. அதிலும் விசேஷமா தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறவர்கள் எதுல கஷ்டப்பட்டாங்கன்னா ரிலீஜியன்ல கஷ்டப்பட்டாங்க. நான் சொல்றேன், Jesus didn't come to establish Christianity. கிறிஸ்தவம் என்கிற ஒரு மதத்தை ஸ்தாபிக்கிறதுக்காகலாம் இயேசு வரவே இல்லை. தயவுசெய்து தப்பா புரிஞ்சுக்காதீங்க. மதம் தான் ஒண்ணு தேவைன்னா ஆதியாகமத்திலே ஒரு மதத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். இயேசு கடைசி வரைக்கும் அன்னைக்கு வாழ்ந்த யூதர்கள் கூட இயேசு கிட்ட கேட்டது என்ன தெரியுமா? நீர் இன்றைக்கா ராஜ்யத்தை ஸ்தாபிக்க ஒரு ஹெட் குவார்டர்ஸை கட்டுங்கிறாங்க. அப்ப இயேசு சொல்றாரு, பிசிக்கலா நான் ஒரு ராஜ்யத்தை அமைக்கவே வரல, நான் உறவுக்காக வந்திருக்கிறேன். இயேசு கடைசி வரைக்கும் ஒரு ஆபீஸ் போடவே இல்லை. இந்த உலகத்துல மூன்றரை வருஷம் ஊழியம் செஞ்சு அத்தனை ஜனங்களுக்கு இலவசமா சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்தவர் கடைசி வரைக்கும் ஒரு ஹெட் குவார்டர்ஸ் ஒரு ஆபீஸ் அவர் போடல. அவர் நினைச்சிருந்தா எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்க முடியாதா? ஒரு பெருக்கத்தை கொண்டு வந்திருக்க முடியாதா? அவர் சொல்றாரு, நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நான் வரலன்றாரு. I have come to connect you with my father. நான் எதுக்காக வந்தேன் தெரியுமா? என்னை இல்லாமல் ஒருவனும் யார்கிட்ட வரமாட்டான், பிதாவோடு உங்களை சேர்ப்பதற்காக நான் வந்தேன். இங்கு மதம் அல்ல, உறவை விரும்புகிற தேவன். நீ எனக்கு தேவை என்று விரும்புகிறார். நீ எனக்கு தேவை, நீ தான் எனக்கு திரும்பி வரணுமே ஒழிய நீ எனக்கு சேவை செய்யறது பெரிய விஷயம் கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவருக்காக நான் ஏதாவது செய்யணும் பிரதர், ஆண்டவரோட இருந்தீங்கன்னா அதே பெரிய ஊழியங்கிற. Be with God, தேவனோடு இருங்கள். இளைய குமாரன் வந்து தகப்பன் என்ன கேட்கலான்னு வர்றாருன்னா, தகப்பனே நான் உம்மை தகப்பன்னு கூப்பிடுறதுக்கு நான் தகுதியானவனே கிடையாது, வேலைக்காரங்களை போல நான் உங்களுக்கு என்ன பண்றேன், வேலை செய்ய வர்றேன். வேலையெல்லாம் செய்யக்கூடாது, நீ பையனா இருந்தா போதுங்கிறார். என் வீட்டுல இரு, நீ உள்ள வந்தா போதும், நீ வேலை செய்யணும்னு பெருசாலாம் பண்ண வேண்டாம், என் பிள்ளையா இருந்தீங்கன்னா எனக்கு போதும்.